வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து தக்காளி தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஈஸியாக இந்த மெத்தடில் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு சொல்லிடுறேன். பெருசாக மூணு பெரிய வெங்காயம் கொஞ்சம் இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் மூணு, வரமிளகாய் அஞ்சு, மஞ்சள் தூள் முக்கால் ஸ்பூனு, தக்காளி முக்கால் கிலோ, கருவேப்பிலை கொஞ்சம், பூண்டு பதினஞ்சு பல் ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுக்கோங்க. இந்த ஸ்பூனில் வந்து நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லா இருக்கும் இந்த தக்காளி தொக்குக்கு. தக்காளியை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒரு விசில் விட்டு நான் வேக போட்டு எடுத்துக்கிறேன். தக்காளி வந்து பச்சை வாசம் போகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் இப்படி கொஞ்சம் லைட்டாக மட்டும் கொஞ்சம் வேக வச்சு எடுத்துட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக ரெடி ஆகிடும். டைமும் கொஞ்சம் சேவ் ஆகிக்கும். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம் இதைய. இது இப்போ பாருங்கள், ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒன்றரை ஸ்பூன் வந்து கடுகு உளுந்து போட்டுக்கலாம் இந்த ஸ்பூன் அளவில். இதுக்கு கடலைப்பருப்பு போட வேண்டாம். கடுகு பொரிஞ்சோடனே வரமிளகாய், கருவேப்பிலை, பூண்டு எல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். மூணும் வந்து ஒரு பத்து செகண்ட் வதங்கினோன்னா நம்ம மஞ்சத்தூளும் வெங்காயம் எல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் பெருங்காய பவுட்ரு போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். லைட் ப்ரௌனிஷ் ஸ்டார்ட் ஆகிறப்ப நம்ம தக்காளி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போடுறேன். பெரிய தக்காளி மூணு, ஒன்றும் பாதியமாக அதுவும் கொஞ்சம் அரைச்சி போட்டால் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும் தொக்கோடது. எல்லா எல்லா டிஷ்ஷுக்குமே மேட்ச் ஆகிடும். இப்படி பண்ணுறப்ப அளவு அரைச்சா போதும். இது நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ வெங்காயமும் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு விசில் விட்டு எடுத்தாச்சு. இதுவும் ஊற்றிக்கலாம். இதோடைய ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்படி வந்து நிறையாவும் சமைக்கணும், கொஞ்சம் சீக்கிரமாகவும் சமைக்கணுங்கிறப்ப இப்படி கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இது இப்போ உப்பு காரம் பார்த்துக்கலாம். ட்ரையாக பண்ணாமல் இப்படி பண்ணிகிட்டு இருக்கேன். சப்பாத்திக்கு வந்து நல்லா இருக்கும். தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்குன்னா நம்ம எப்படி குக்கரில் வேக வைக்க வேண்டியதில்லை. ஆனால் சப்பாத்தி, தோசைக்கு, இட்லிக்கு அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து போட்டோம்னா சீக்கிரம் ஆயிடும். ஒரு ரெண்டு நேரம் மூணு நேரம் வேணுங்கிறப்ப இந்த அளவு குவான்டிட்டி பண்ணுறோம். ஒரு கிலோ அளவு பண்ணுறோம் தக்காளி, வெங்காயம் முக்கால் கிலோ இருக்கும். இருக்கிறப்ப நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டோம்னா சீக்கிரம் வந்து அந்த பச்சை வாசம் போயிடும். தக்காளியோட பச்சை வாசம் போய் நல்லா இருக்கும். இது இப்போ நம்ம கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம்.
இது இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம் உப்பு காரம் எப்படி இருக்குன்னு. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காரமெல்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருக்குது காரம். நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி காரம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு சில இடத்துல மிளகாவோட அந்த காரத்தன்மையும் மாறும், அதுக்கு தகுந்த மாதிரியும் போட்டுக்கோங்க. பிகினர்ஸ்க்கெல்லாம் வந்து இப்போ நாங்களாம் டுவெண்ட்டி இயர்ஸாக குக் பண்ணுறேன். ஆனால் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் எவ்வளோ உப்பு போடணும், எவ்வளோ காரம் போடணும் அந்த ஒரு அளவே தெரியாது. அவங்களுக்கு தெரியணுன்னு தான் இப்படி ஒரு சில அளவு சொல்கிறேன் நான். பிகினர்ஸுமே ஒரு டைம் ரெண்டு டைம் நீங்கள் வந்து காரம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் வாங்குற மிளகா வந்து எந்த அளவு காரம் என்னன்னு அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க. இந்த நீர்த்தன்மையே வந்து இல்லாமல் கொஞ்சம் எண்ணெயிலேயே வந்து நம்ம வதக்கி பண்ணுறப்ப சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த அளவு சுண்டுனது போதும். ஒரு அரை ஸ்பூன் பச்சை நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. கொஞ்சம் பச்சை கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. போங்க போட்டு ஒரு அஞ்சு செகண்ட் கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். நல்லெண்ணெய் அரை ஸ்பூன் ஊற்றிட்டு இந்த மல்லித்தழை போட்டு ஒரு பதினஞ்சு செகண்டு கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ப்ளஸ் மைனஸ் சொல்லுங்கள். என் பேர் கொடி. இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். நான் வந்து சப்பாத்திக்கு பண்ணினேன். எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். சாதத்துக்கு மட்டும் நீங்கள் கொஞ்சம் இன்னும் திக்காக பண்ணிட்டீங்கன்னா போதும், சூப்பராக மேட்ச் ஆகும். செம்மையாக இருக்குது. பூண்டு மட்டும் நீங்கள் இன்னும் லைட்டாக தட்டிக்கோங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு அல்டிமேட்டாக இருக்குது. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. வேக வச்சு போட்டது, அப்புறம் கொஞ்சம் அரைச்சி போட்டது, அந்த ஃப்ளேவர் வந்து செமையாக இருக்குது. ஒர்க்குக்கு எடுத்துகிட்டு போகிறக்கும், குழந்தைகளுக்கு கொடுத்துட்றதுக்கு, ஒரு ட்ரிப்பு போகிறப்ப இந்த மாதிரி வந்து சப்பாத்திக்கெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.